வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் wrestling king OG. இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மோர் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் அப்டேட் நியூஸஸ்லாம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா john cena. இன்றைக்கி john cena பார்த்தீங்கன்னா ஓப்பன் டாக்காக அவருடைய ஃபேவரட் ஆப்போனன்ட்ஸ், அதாவது தான் வந்து கிளாஸ் இன் பாரிஸில் யார் கூடலாம் மோதணும்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பார். அதில் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான டாமினிக் கூட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, பெரிய விஷயம். இதை தவிர்த்து ஜிம்மி அண்ட் ஜே ஊசோஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட சண்டை போடணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஏஜே ஸ்டைல் கூட போடணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. seth Rollins கூட சண்டை போடணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அண்ட் ஜேக்கப் ஃபாட்டு கூட சண்டை போடணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. john cena சொன்ன எல்லாருமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு ஒர்த்தான அண்ட் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிற ஆப்பனண்ட்டு. ஆனால் WWE கொடுத்ததோ லோகன் பால் வர்சஸ் john cena கொடுத்தது தான் கொடுத்தாங்க, அள்ளி கொடுக்க வேண்டாமா, அதை அப்படியே கலாய்ச்சி விட்டுட்டார் john cena. john cena என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த அரங்கத்தில் இருக்கிற எந்த மக்களுமே கிளாஸ் இன் பாரிஸில் சீனா வெர்சஸ் லோகன் பால் மேட்சை விரும்பலை, அது மட்டும் இல்லாமல் நானே விரும்பலை, இந்த மேட்சோட ரிசல்ட் என்னென்னு மக்களுக்கு தெரியும், கிளாஸ் இன் பாரிஸில் நீ என்னோடய டேட்டை வேஸ்ட் பண்ணிட்ட, அதாவது இந்த பாரிஸ் மக்கள் விரும்பின மேட்ச் வேறு ஒன்று, ஆனால் நான் உன் கூட சண்டை போடுறதுனால அந்த டேட்டை வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உண்மைதான் சீனா, எங்கள் யாருக்குமே லோகன் பால் வர்சஸ் சீனா பிடிக்கவே இல்லை. நாங்கள் எதிர்பார்த்தது Brock Lesnar, AJ ஸ்டைல் அந்த லெவலில் எதிர்பார்த்தோம். ஆனால் நீங்கள் கொடுக்குறது லோகன் பால் மிஸ்ஸு அந்த லெவலுக்கு கொண்டு போகிறீங்க. சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, சொல்லாததுக்கும் ஒன்றுமே இல்லை, என்ன சொல்ல என்ன பிரயோஜனம் இல்லை. ஏன்னா கிளாஸ் இன் பேஸில் இந்த மேட்ச் நடக்க தான் போகுது, அது அஃபிஷியலும் ஆகிட்டு. அது மட்டும் இல்லாமல் பேச்சு வாக்கில் பார்த்தீங்கன்னா john cena ரொம்பவே கோவமாக பார்த்தீங்கன்னா லோகன் பாலை திட்டியிருப்பார். அதில் john cena பார்த்தீங்கன்னா லோகன் பாலுக்கு ஏஎல்லாம் போட்டிருப்பார். அப்படியே லோகன் பால் அப்படியே அந்த அடி வாங்கின சோகத்திலே இருக்கும்போது பேக் ஸ்டேஜில் நம்ம drew McIntyre லோகன் பால் கூட பேசுகிற அந்த தருணத்தை பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி drew McIntyre இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையை பேசுகிறேன் உறக்க சொல்கிறேன் உலகத்துக்குன்னு சொல்லிட்டு போட்டு கொடுக்கறதுல நல்லாவே இருக்கார். அவங்களுடைய வீக்னஸையும் அவங்க நம்ம பலவீனமும் நம்மளுடைய பலமும் என்ன அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு லோகன் பாலுடைய பலம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், அவருடைய ஹேண்ட் ஷாட் தான். ஸோ அதை பார்த்தீங்கன்னா drew McIntyre சொல்லியிருப்பார், 17 டைம் ஹெவி வெயிட் சாம்பியனை வீழ்த்தணும்னா நீ தந்திரமாக தான் யோசிக்கணும், டைரக்ட் வழியில் முடியாது அப்படின்னு சொல்லி drew McIntyre பற்ற வச்சிருப்பார். ஆக்சுவலி drew McIntyre வேறு எந்த வேலையை பண்ணுறாரோ இல்லையோ, பற்ற வைக்கிற வேலையெல்லாம் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காரு. அது இன்று நேற்று இல்லை, பல நாட்களாகவே இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். ஸோ அதே தான் பேக் ஸ்டேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். நம்ம john cena பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஸோ அந்த இடத்துல SmackDown ஜெனரல் மேனேஜர் ஒரு முக்கியமான விஷயம் பேச வரும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா லோகன் பால் வந்து அவருடைய சூப்பர் பஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை ஜான்சனாக்கு போட்டிருப்பார். அந்த அடி வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா john cena கீழே மயக்கம் போட்டு விழுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா ரெஃப்ரிஸ் எல்லாம் கூப்பிட்டு ஜான்சனாக்கு அடிபட்டுருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை நோட் பண்ணி ஆகணும். SmackDown ஜெனரல் மேனேஜர் பேச வந்தது யாரை பற்றி அப்படின்னா ப்ராக் லெஸ்னரை பற்றி. அவர் பேசும்போதே சொல்லியிருப்பார், ப்ராக் லெஸ்னரை பற்றி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு. லோகன் பால் இப்படி குத்திட்டு போயிட்டார். லோகன் பால் குத்தலை, டபிள்யூடபிள்யூ குத்த சொல்லிட்டு போயிட்டாங்களாம். ட்விஸ்ட்டு கொடுக்கானுங்களாம், ட்விஸ்ட்டு இந்த டபிள்யூடபிள்யூ. என்னத்த ட்விஸ்ட்டு? ஆக்சுவலி என்னத்தை சொல்ல விரும்பியிருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிளாஸ் இன் பேரிஸில் Brock Lesnar வரப்போகிறான், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படிங்கிறத சொல்லதுக்காக மேபி SmackDown ஜென்ரல் மேனேஜர் வந்திருப்பாரு நினைக்கிறேன். ஏன்னா ரசல் பிளாசா பேப்பரியூ அடுத்து தான் நடக்க போகுது. அந்த ரசல் பிளாசா பேப்பரியில் ஜான்சனாக்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் டபிள்யூ மேட்ச் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஊரறிந்த உலகம் அறிந்த அந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. ஸோ அந்த மேட்ச் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம். அதை தான் சொல்ல போகிறாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்குள்ளே உலகநாத லோகன் பால் அடிக்கிட்ட வந்துட்டார். ரசல் பிளாசால பேப்பரில் மேட்ச்னா கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி ப்ராக் லெஸ்னருக்கும் சீனாக்கும் அகெயின் ஒரு ஸ்டோரியை டெவலப் பண்ணணும். மேபி அந்த ஸ்டோரியை டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற கிளாஸ் இன் பாரிஸில் டெவலப் பண்ணலாம். அதாவது ஜான்சனை வின் பண்ணதுக்கு அப்புறமாவோ மேபி சொல்ல முடியாது, லோகன் பால் வின் பண்ணதுக்கு ஒரு காரணமாக Brock Lesnar கூட வரலாம். அப்படி ரிட்டர்ன் ஆகி ஜான்சனாக்கும் ப்ராக் லெஸ்னருக்குமான ஸ்டோரியை டெவலப் பண்ணலாம். ஆக்சுவலி Brock Lesnar வந்து ரிட்டர்ன் ஆகும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் ஜான்சனை வின் பண்ண பிறகு வருவார்னு நினைக்கிறேன். அதுதான் நல்லாயிருக்கும். ஏன்னா இடப்பட்ட நேரத்தில் வந்து லோகன் பால் கிட்டலாம் john cena தோத்தா நல்லாவா இருக்கும். ஆல்ரெடி கோடி ரோட்ஸ் கிட்ட தோத்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், Brock Lesnar பார்த்தீங்கன்னா கிளாஸ் இன் பேரிஸுக்கு அதுக்கு அடுத்த வாரம் ஸ்மாக்டவுனுக்கு வாராரு, அதுக்கு அடுத்த வாரம் ஸ்மாக்டவுனுக்கும் வாராரு. தொடர்ந்து 2 வீக்ஸ் ஸ்மாக்டவுனில் Brock Lesnar அட்வைஸ் செய்யப்பட்டிருக்கிறாங்க. So maybe SmackDown general manager அதை பற்றி கூட சொல்ல விரும்பியிருக்கலாம். ஸ்மாக்டவுனுக்கு Brock Lesnar வரான், கொஞ்சம் உஷாராருன்னு. கண்டிப்பாக ப்ராக் லெஸ்னருக்கும் ஜான்சனாக்குமான அந்த ஸ்டோரி ஆரம்பிக்கும் போது தான் SmackDown பட்டையை கலப்புன்னு நினைக்கிறேன். இப்போ பட்டையை கலப்பலையான்னு கேட்டிங்கன்னா இப்போ கப்பு தான் அடிக்குது. ராவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. SmackDown அப்படி இல்லை, போரிங்காக தான் இருக்குது. இன்றைக்கி டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனை பொறுத்த வரைக்கும் எந்த டிவிஷன் நல்லா கொண்டு போகிறாங்களோ இல்லையோ, டாக் டீம் டிவிஷனை பக்காவாக கொண்டு போவாங்க. அதே மாதிரி தான் SmackDown டாக் டீம் டிவிஷனுக்குள்ளே இன்றைக்கி டாக் டீம் டைட்டிலுக்கான ஒரு டொமோரோல் மேட்ச் நடத்திருப்பாங்க. ஸோ SmackDown சைடு இருக்கிற ஆல்ரெடி டீம் கூட இருக்குதுல்ல, நம்ம சோலோ சிகாவா டீமும் சேர்ந்துருக்கிறாங்க. அதாவது எம்எஃப்டி டீமும் இப்போ டாக் டீம் டைட்டில் வேணும்னு சேர்ந்து போராடுறாங்க. அதே மாதிரி மிஸ்ஸும் கார்மைஸும் டாக் டீம் டைட்டில் வேணும்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி மிஸ் பார்த்தீங்கன்னா 11 தடவை டாக் டீம் சாம்பியன்ஷிப் வின் பண்ணிட்டாரு. இன்னும் அவருடைய ஆசை வந்து தீரலை போல இருக்குது. 16 8 தடவையாக மறந்து போச்சே, மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கார்மைஸ் கூட சேர்ந்து மீண்டும் டாக் டீம் டைட்டில் வின் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. மிஸ் உண்மையிலேயே கொடுத்து வச்சிருப்பா, எல்லா விதமான டாக் டீம் டைட்டிலையும் வின் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி மோட்டார் சிட்டி மிஷின் கன் டீமுக்கும் இவங்களுக்கு தான் நடந்தது. இதில் தான் பார்த்தீங்கன்னா மிஸ் மற்றும் கார்மைஸ் வின் பண்ணதுனால இவங்க டாக் டீம் டைட்டிலுக்கான ஃபைனல் கண்டென்டராக செலக்ட் ஆகிட்டாங்க. நெக்ஸ்ட் வீக் தான் அதோடைய ஃபைனல் மேட்ச் நடக்க போகுது. அதாவது இன்னொரு மேட்ச் நடத்திருந்தாங்கல்ல, MFT டீமுக்கும் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்கும். அதில் சாமி ஜெயின் குறுக்கால வந்ததுனால MFT team தோற்று போன மாதிரி காட்டிட்டாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வின் பண்ணதுனால ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்கும் மிர்சா கார்மலுக்கு அகேன்ஸ்டாக நெக்ஸ்ட் வீக் மேட்ச் நடக்க போகுது. இதில் வெற்றி பெறவங்க ஒயிட் சிக்ஸுக்கு எதிராக இருக்கிற டேக் டீம் டைட்டிலுக்காக அடுத்த கட்டமாக ஸ்டோரி டெவலப் பண்ணி மேட்ச் விளாடுவாங்க. WWE இந்த மேக்ஸிமம் இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்செல்லாம் SmackDown சைடில் தான் நடத்துகிறாங்க, பேப்பர்லாம் கொண்டு போகிறதில்ல. அதை நம்ம ஆதி காலத்துலேருந்து பார்க்க தான் செய்கிறோம். அதை தான் இப்பவும் பண்ணுவானுங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக் யார் வின் பண்ண போகிறான்னு தெரில. மேபி கார்மலைஸ் அண்ட் மிஸ் ஒரு நியூ டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு சொல்லி மேபி அவங்கள வெற்றி பெற வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீக் SmackDown வந்து ஃப்ரான்ஸில் நடக்குதுங்க, மறந்துடாதீங்க. அண்ட் அலிஸ்டா பிளாக்குக்கும் ட்ரூத்துக்கும் மேட்ச் நடக்கும்போது ட்ரூத் பழைய ட்ரூத்தாக மாறிட்டார் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து அமெரிக்காவுக்கு பிளேட் ஏற சொன்னால் ஆப்பிரிக்காவுக்கு பிளேட் ஏறி நான் அமெரிக்காவுக்கு வந்துட்டேன்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா நான் தப்பாக ஏறிட்டேன், என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல டேமியன் ப்ரீஸாக வர வச்சிருப்பார். டபிள்யூ பார்த்தீங்கன்னா டேமியன் ப்ரீஸுக்கும் அலிஸ்டா பிளாக்குக்குமான அடுத்த கட்ட ஸ்டோரியை ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், டபிள்யூ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பேப்பரையும் அடுத்தடுத்து நடத்தினாலும் ஷார்ட் அண்ட் பீரியட் மேட்ச் தான் நடத்துகிறாங்க. முந்தியெல்லாம் ஒரு பேப்பருக்கு 7-8 மேட்ச் நடக்குங்க, இப்போலாம் வெறும் 5 மேட்ச் தான் நடக்குது, 3 மேட்சை கம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கு டபிள்யூ என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? இப்போது ஒரு பேப்பர் நடக்குதுன்னா அடுத்து கொஞ்ச நாள்லேயே அடுத்த பேப்பர். இப்போது செப்டம்பர் கரெக்டாக செப்டம்பர் 1ஆம் தேதி நம்ம பேப்பர் பார்க்க போகிறோமா, செப்டம்பர் 20ஆம் தேதி அடுத்த பேப்பர் டபிள்யூடைய அடுத்த பேப்பரையும் ரசல் பிளாஸ் தான் நடத்துது. ஸோ கிட்டத்தட்ட 20 நாள் தான் கேப்பு. ஸோ அதுக்குள்ளே அலிஸ்டா பிளாக்குக்கும் நம்ம டேமியன் பீஸ்க்குமான ஸ்டோரியை டெவலப் பண்ணி மேபி ரசல் பிளாஸால் ஒரு மேட்ச் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னும் ஒரு சில மேட்சஸ் இருக்குது. அதாவது டபிள்யூ பார்த்தீங்கன்னா கிளாஸ் இன் பேரஸோடைய மேட்ச் கார்டையும் அடுத்ததான் நடக்க போகிற ரசல் பிளாஸாவுடைய ஸ்டோரியும் ஒரே நேரத்தில் கொண்டு போகிறாங்க. அதே நேரம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், Brock Lesnar மேட்சும் ரசல் பிளாஸால் தான் நடக்குது. டபிள்யூ இப்போவே ஒரு மேட்ச் நடந்தாலும் அதுக்கு முன்னாடி அதுக்கு அடுத்து நடக்க போகிற பேப்பருக்கும் இப்படியே ஸ்டோரி லைன் டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. ராண்டி ஆர்டனை பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. ஆல்ரெடி இன்றைக்கி drew McIntyre வந்து ஒன்று சொல்லிட்டாரு, கோடி ரோட்ஸெல்லாம் வர முடியாது இன்ஜுரின்னு. இதெல்லாம் நாங்கள் நம்பணுமா? அதாவது ஊரறிந்த உலகம் அறிந்த ஒரு விஷயம்னு சொல்லுவாங்கல்ல, அது என்னதுன்னா கோடி ரோட்ஸுக்கு இன்ஜுரி இல்லை, நல்லா தான் இருக்கிறாரு அப்படிங்கிறது ஊரறிந்த உலகம் அறிந்த ஒரு விஷயம். அவர் படம் நடிக்க போயிட்டார், அது ஓப்பனாக சொல்லிட வேண்டியதானே. கோடி ஐயா படம் நடிக்க போயிட்டாரியா, அதனால் வர முடியாது அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லிட வேண்டியதானே. அதை சொல்லாமல் அவருக்கு இன்ஜுரி ஆகிட்டு அடிபட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு drew McIntyre சொல்கிறாரு. சரி, அவர் சாம்பியனாக இருந்து கொஞ்ச நாள் வரமாட்டார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, அதை படம் நடிக்க போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட வேண்டியதா. எல்லாத்துலேயும் உண்மையை உறக்க சொல்கிற drew McIntyre இதில் மட்டும் ஏன் தழும்புறாரு அப்படின்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ராண்டி ஆர்டன் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா drew McIntyre அட்டாக் பண்ணியிருப்பார். ஆக்சுவலி எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. பொதுவாகவே ராண்டி ஆர்டன் பவர்ஃபுல்லாக காட்டுவாங்க, ஆனால் இதில் பவர்ஃபுல்லாக தான் காட்டுறாங்க, டக்குன்னு drew McIntyre அட்டாக் பண்ணி இங்கே கெத்து காட்டுற மாதிரி. ஆனால் எனக்கு என்னமோ drew மேக்கிண்டருக்கு கிளாஸ் இன் பேரிஸில் மேட்ச் கொடுக்கணும், கண்டிப்பாக drew மேக்கிண்டருக்கு ஒரு மேட்ச் கொடுத்து அவரை வின் பண்ண வைக்கணும், அப்போ தான் ரசல் பிளாஸால் கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்டோரியை இப்போ டெவலப் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. அதாவது ராண்டி ஆர்டன் சுருக்கமாக சொல்லணும்னா ஏதோ பலியாடு மாதிரி டபிள்யூ யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது, எனக்கு அப்படி தாங்க தோணுது. ஏன்னா கண்டிப்பாக ரசல் பேஸில் ஒரு மேட்ச் நிற்கிறாங்கன்னா, கண்டிப்பாக இந்த ரெண்டு பேரில் ஒரு மேட்ச் நிற்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதில் ராண்டி ஆட்டனை துவக்க வைக்கிற மாதிரி தான் கொண்டு போவாங்க. அதை வச்சு சொல்கிறேன், ராண்டி ஆட்டனை இப்போதைக்கு டபிள்யூ பலியாடா யூஸ் பண்ணுறாங்கன்னு. எப்போ தலைவனை ஹீல்டனாக கொண்டு போய் கோடி ரோட்ஸ்க்கு எதிராக ஒரு மேட்ச் கொண்டு போகிறாங்களோ அப்போ தாங்க நல்லாயிருக்கும். அது வரைக்கும் ராண்டி ஆர்டன் பலியாடு தான், சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ராண்டி ஆர்டன் ரசிகனாக இருக்கிறதும் கஷ்டம் தான் போல இருக்குது. john cena போல் இவர் எப்போ 15 டைம் சாம்பியன் ஆவார்னு தெரில. ஓகே, இன்றைக்கான ரெஸ்லிங் சேனல் அவ்வளோ தான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் ரெஸ்லிங் கிங் ஓஜியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.